எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நாம தவறான பழக்க வழக்கங்கள்னால இரவுல பல் துலக்காமல் தூங்குறதுனால, ஏன்னா நம்மளுக்கு தெரியாது இது வரைக்கும். இப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான இப்படியெல்லாம் மருத்துவ உண்மை இருக்கு அப்படிங்கிறத யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனுடைய விளைவா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பல் துலக்காம எத்தனையோ இரவுகள் தூங்கியிருப்பீங்க. ஏன் பகலில் கூட தூங்கியிருப்போம். இப்படி தூங்குறதுனால பற்சிதைவு வரும், சூத்தப்பல்லு வரும், பல் வலி வரும். இந்த மாதிரி பல் வலியும் சூத்தை பல்லும் ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்றது? இப்பதானே எங்களுக்கு தெரியும் நீங்க சொல்றது, இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கணும் அப்படிங்கிற செயலே இப்பதான் எங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடியே நாங்கள் அப்படியெல்லாம் பின்பற்றி நாங்கள் பல்லை கெடுத்து வச்சுட்டோம், சூத்த பல்லு வந்துருச்சு, பல்லு வலி வந்துருச்சு, அப்பனா என்ன செய்யறது அப்படின்னு கேட்டா, இப்போதாவது விழித்து கொண்டு இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்க பழகணும். டூத் ப்ரஷ்ஷையும் வெறும் கையையும் பஞ்சமுல லவணச்சூரணத்தையும் பயன்படுத்தி இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கணும். இப்போ செய்யலை அப்படின்னா பல்லு இன்னும் சூத்தப்பல்லு அதிகமாகி சீக்கிரமாகவே பொக்கவாயாக மாறி போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கும் செயலை செஞ்சுட்டு வரணும். காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் விரலால் பல் துலக்க பழகணும். இப்படி செஞ்சுட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் சூத்தப்பல்லு மறைஞ்சிரும். சூத்தப்பல்லு மறைஞ்சிரும். அதாவது எந்த அளவுக்கு அந்த சூத்தை பல்லு, அந்த சூத்தையினுடைய அளவு, பற்சிதைவினுடைய அளவு இருக்கோ அந்த அளவோடு அப்படியே நின்று போயிடும். நிறைய பேருக்கு அந்த பற்குழிகள்லாம் இருக்கும். பல் சிதைவு ஏற்பட்டு சூத்தப்பல்லு பல்லு கரைஞ்சு போய் பல்லையே தின்றுருக்கும். பல்லையே தின்னு ஓட்டை விழுந்திருக்கும். அந்த ஓட்டையிலாம் சிமெண்ட் வச்சு அதுக்கு ஒரு மாதிரியான பல் மருத்துவம் படித்தவங்க ஒரு மாதிரியான ஒரு சிமெண்ட் வச்சு அடைப்பாங்க.
இந்த மாதிரிலாம் அதுக்குன்னு ஒரு சிமெண்ட் இருக்குது. அது நம்ம கட்டடம் கட்டுறதுக்கான சிமெண்ட் கிடையாது, அதுக்குன்னு ஒரு சிமெண்ட் இருக்குது. அதையும் சிமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு அடைப்பாங்க, ஒரு மாதிரியான ஒரு பசை வச்சு அடைப்பாங்க. அதுவும் வந்து கெட்டித்தன்மையாகி அப்படியே பல் மாதிரி மேவி நின்றுக்கிறோம். இந்த மாதிரியெல்லாம் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரிலாம் செய்ய தேவை கிடையாது. இதெல்லாம் வந்து செயற்கைத்தனம், இயற்கைக்கு விரோதமான செயல். இந்த மாதிரிலாம் செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய விளைவாகவே மருத்துவ பிரச்சனை ஏற்படும். அப்போதைக்கு அந்த பிரச்சனை வந்து தீர்ந்து போன மாதிரி இருக்கும். அந்த விளைவுக்கு ஒரு எதிர்வினை செயலை செய்கிறது இந்த செயல். இதை வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய marabu என்ன? நோய் நாடி, நோய் முதல் நாடி மருத்துவம் பார்க்கறது தான் நம்மளுடைய marabu. அந்த பல்லுல ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு இரவு உணவுக்கு பின்னாடி பல் துலக்கும் செயலையும் காலையில எந்திரிச்ச உடனே வெறும் விரலால பல் துலக்கும் செயலையும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நாளடைவில் அந்த எளிர் சதை மேவி, அந்த சதை மேவி அப்படியே ஒரு மாதிரி அதுவே வந்து ஒரு லெவல் ஆயிக்கிறோம். அந்த பற்குழிகள் தானே மறைய ஆரம்பிக்கும். அந்த எளிரு சதையினுடைய பெருக்கம் ஏற்பட்டு தானே மறைஞ்சு போயிடும். நாளடைவில் அந்த சூத்தை பள்ளி எந்த அளவுல இருக்கோ அதோட நின்று போயிடும். அந்த கிருமிகள் வந்து வேரூன்றி போய் பற்களை முழுசா கெடுக்காம அப்படியே நிற்கும். இதே மாதிரி நம்ம வந்து சூத்தை பல்லு பற்சிதைவை நம்ம சமன்படுத்திக்கிட்டு நம்ம வாழ பழகணும். பற்சிதைவை முழுசா போக்கிடலாமா? நவீன மருத்துவத்தால் சிதைவான பல்ல முழுமையா போக்கி ரெடி பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டால் முடியாது. அவங்க வேணா பல்ல முழுசா புடுங்கி எடுத்துட்டு புதுசா ஒரு செயற்கை பல்ல வச்சு பல் கட்டுவாங்க. அதைத்தான் செய்ய முடியும். அந்த பல்ல வேரோட புடுங்கி எடுத்தாச்சு இல்லையா, செயற்கை பல்ல வச்சு பண்றாங்க இல்லையா, அதுவும் சரியான செயலானா அது இயற்கையான செயல் கிடையாது, அது செயற்கையான செயல் தான். அழகுக்காக பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு அழகு எது? எது அழகு? உண்மையான அழகு மானம்தான் அழகு, வீரம் தான் அழகு. இப்படிலாம் செயற்கைத்தனமாக நம்ம ஒரு அழகை கூட்டிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இயற்கையிலே நம்ம ஒவ்வொருவரும் அழகானவர்கள் தான். அப்ப பற்சிதைவு, அதுக்காக பல் கட்டிக்கிறது, அந்த பல்லை புடுங்கி எரிஞ்சிருது, அதெல்லாம் தேவை கிடையாது. பல்லு புடுங்கிறதுக்கு முன்னாடி உடம்புல இருந்து எந்த உறுப்பையும் அறுவை சிகிச்சை செய்து நீக்கிறதுக்கு முன்னாடி ஆழ்ந்து யோசிங்க. பல்ல பிடுங்கிடலாம்னா டக்குன்னு பல்ல பிடுங்கிடலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பல்ல பிடுங்கிறது தவறான செயல். நீங்க பற்சிதைவு வந்துருச்சு, பற்குழிகள் வந்துருச்சு அப்படின்னா நீங்க தொடர்ந்து நம்ம தந்த சுத்தி முறை வழிமுறையில பல் துலக்கிக்கிட்டு வாங்க, தானே உடம்பே சரி பண்ணிடும்.
அதே மாதிரி பற்கூச்சம், பல் வலி, பல்லு வலி வந்துட்டா என்ன பண்ணுறது? இந்த பற்சிதை வந்ததுனால பல்லு வலி வந்துடும். பல்லு வலியெல்லாம் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும், நீங்கள் பாட்டுக்கு சொல்லிடுவீங்க அப்படின்னு கேட்குறது எனக்கு புரியுது. பல்லு வலி அப்படியே பல்லினுடைய உள்பகுதியில் நரம்பை பிடிச்சி சுண்டி சுண்டி இழுக்கும். இந்த பொறுக்கக்கூடிய பல்வலியை எவ்வளவு தாங்க முடியுமோ அவ்வளவு தாங்கிக்கிட்டு நீங்கள் நம்ம தந்த சுத்தி முறை வழிமுறையில் பல் துலக்கிட்டு வந்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே அந்த பல்வலி மறைஞ்சு போயிடும். மறைஞ்சு போய் நார்மலுக்கு நீங்கள் திரும்பிடுவீங்க. ரொம்ப தாங்க முடியல, பல்லு வலினாலேயே காய்ச்சல் வந்துடும் போல இருக்கு, என்னால் தாங்க முடியாத அளவுக்கு பல்லு வலி வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது? வேற வழி இல்லை, ஆங்கில மருத்துவத்தை நாடி தான் ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, நம்மளுடைய marabu மருத்துவம் சார்ந்து வலி நிவாரண முறைகளை எல்லாம் மறைஞ்சு போச்சு. ஒன்றுன்னா மறைஞ்சு போச்சு. நோய் கண்டறிதல் முறைகள் நம்மளுடைய marabu மருத்துவத்தில் மறைஞ்சு போச்சு. வலி நிவாரணம் கொடுக்கறதுக்கான marabu வழிமுறைகள் எல்லாம் மறைஞ்சு போச்சு. இப்பையும் முழிச்சுக்கல அப்படின்னா இந்த வாழ்வியல் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த செயல் மருத்துவ வழிமுறைகளும் நம்மகிட்ட இருந்து மறைஞ்சு போயிடும். அதுக்காக தான் நான் வந்து கத்திக்கிட்டு இருக்கிறேன், நிறைய எழுதிக்கிட்டு இருக்கிறேன், நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறேன். பொறுக்க முடியாத பல்வலி வந்துருச்சு அப்படின்னா வேற வழி இல்லை, ஆங்கில மருத்துவரை நாடி பல்வலிக்கான நிவாரணத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளணும். பல்லு வலி பொறுக்க முடியாத வலியை அப்போதைக்கு தீர்வா அவங்க வந்து மருந்துகள் வச்சிருப்பாங்க, வலி நிவாரண மருந்துகள் வச்சிருப்பாங்க. அந்த மருந்துகளை எடுத்துக்கிட்டு, வலி நிவாரண மருந்துகளை எடுத்துக்கிட்டு, அதுவும் மருத்துவர்கிட்ட போய் பேசி கன்சல்ட் பண்ணி தான் எடுத்துக்கணும். வலி நிவாரண மருந்துகளை எடுத்துக்கிட்டு, சரி வலி நிவாரண மருந்துகளை எடுத்துக்கிட்டோம், வலி தான் போயிடுச்சுல, நம்ம இப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி மட்டும் இருந்துடக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மருத்துவ பிரச்சனைகள் ஏற்பட்ட விளைவுக்கு மட்டும்தான் நீங்கள் மருத்துவம் பார்த்துருக்கீங்க. அந்த மருத்துவ பிரச்சனை அப்படியே உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? வலி நிவாரண மாத்திரை எடுத்துக்கிட்டு அந்த வலி நிவாரணத்தை நம்ம ஏற்படுத்திக்கிட்டு நாம் நம்மளுடைய தந்த சுத்தி முறை வழிமுறையை நாம் பின்பற்றணும். பின்பற்றிக்கிட்டே வந்தோம்னா அப்புறம் வலி மறைஞ்சிரும். அப்புறம் தந்த சுத்தி முறையை பின்பற்றிக்கிட்டே அப்படியே வாழ்ந்துட வேண்டியதுதான்.
இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆங்கில மருத்துவம் சரியா அப்படின்னு கேட்டால் ஆங்கில மருத்துவம் சரியானதுதான். ஆங்கில மருத்துவமே தப்பு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆங்கில மருத்துவத்தை நாம் பயன்படுத்தும் விதம்தான் தவறே தவிர ஆங்கில மருத்துவத்துல தவறு கிடையாது. அது எந்த நோய்க்கும் மருத்துவம் செய்யாது. ஆனா நோய் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை நாம சமாளிச்சுக்கலாம் ஆங்கில மருத்துவத்தை பயன்படுத்தி. ஆனா அதையே முழுசா நம்பிக்கிட்டு நம்மளுடைய நோயை வேரோடு பிடுங்கி எரிஞ்சிடலாம் அப்படின்னு நம்புறது மிகப்பெரிய மூடத்தனம். ஏன்னா ஆங்கில மருத்துவம் ஒருபோதும் அதை செய்யாது. நோய்க்கு மருத்துவம் செய்யாது ஆங்கில மருத்துவம். நோய் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளுக்கு மட்டும்தான் ஆங்கில மருத்துவம் மருத்துவம் செய்யும். இந்த புரிதல் வந்து மருத்துவ ரீதியான இந்த புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. இப்போ பல்லு வலி வந்துச்சு அப்படின்னா வலி நிவாரண மாத்திரைகளை மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுத்துக்கொண்டு நம்மளுடைய தந்த சுத்தி முறை வழிமுறையை பின்பற்றி பல்வலியில் இருந்து மீண்டு வரணும். பற்சிதைவில் இருந்து நம்மளுடைய தந்த சுத்தி முறை வழிமுறையை பின்பற்றி மீண்டு வரணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்புல marabu மருத்துவ வழிமுறையை பின்பற்றி மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவா தொடரா சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த பதிவுலையும் இதனுடைய தொடரா சிந்திக்க போறோம்.